Hi all, welcome to VinothViji Sparkle channel. இப்போ இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, குழந்தைங்களுக்கு கு பிறந்த குழந்தைங்கள்லேருந்து மூணு வயசு வரைக்குமே நம்ம கொடுக்கக்கூடிய அந்த உரைமருந்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். என்னோட சேனலில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா skin care, hair care, pregnancy care, baby care and எனக்கு தெரிஞ்ச சில விஷயங்கள்லாம் வந்து நான் அந்த சேனலில் வந்து ஷேர் பண்ணிகிட்ருக்கிறேன். ஸோ உங்கள் எல்லாருக்குமே வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, குழந்தைங்களுக்கு கொடுக்கக்கூடிய உரை மருந்து, அப்படி இல்லைனா உரசு மருந்து, ரெண்டுமே ஒன்று தான். இந்த மருந்து வந்து உரை மருந்து இல்லைனா உரசு மருந்துன்னு சொல்லுவாங்க. அதாவது இந்த மருந்து வந்து நம்ம கொடுக்கறதுக்கு முன்னாடி அதை உரசி உரசி தான் கொடுப்பாங்க. அதனால் பேரே வந்து உரை மருந்து. ஜீரோ டு த்ரீ இயர்ஸ் வரைக்குமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம இந்த குழந்தைங்களுக்கு வந்து இந்த உரை மருந்தை கண்டிப்பாக கொடுக்கணும். நம்ம என்ன தான் இந்த மாடர்ன் medicine, இந்த பேபி ஹாஸ்பிட்டலில் வந்து கொடுக்குற அந்த மெடிசன்லாம் கொடுத்தாலுமே இந்த உரை மருந்து கொடுக்கறது மூலிமா வந்து பார்த்திங்கன்னா நிறைய சைடு எஃபெக்ட்ஸ்லாம் வந்து நம்ம அவாய்ட் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் பேபிஸோட ஹெல்த்து வந்து நல்லாயிருக்கும், நல்லா ஆரோக்கியமாக இருப்பாங்க, எதிர்ப்பு சக்தி வந்து நல்லாவே உங்கள் குழந்தைங்களுக்கு கிடைக்கும். இப்போ பிறந்த குழந்தைகள் வந்து பார்த்திங்கன்னா வயிறு உப்புசம், வயிறு வீக்கம், மலச்சிக்கல், வயிற்றுப்போக்கு, வாய் தொல்லை, செரிமான கோளாறு, வாந்தி, உடலில் நச்சுக்களை வந்து இதெல்லாம் வந்து வெளியேற்றும். இந்த மாதிரி நிறைய ப்ராப்ளம்ஸ் வந்து நம்ம இந்த வீட்டிலையே உரை மருந்து கொடுக்கறது மூலயமா அவாய்ட் பண்ணலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா vasambu. இதை வந்து நம்ம பிள்ளைங்களுக்கு வந்து தேய்ச்சி கொடுக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னா, ஃபஸ்ட் ஆஃப் ஆல் பேபிஸ் வந்து பால் குடிச்சோடனே கக்கிட்டே இருப்பாங்க. அந்த மாதிரி கக்கிறத வந்து இது இது வந்து சரி பண்ணும். அதனால தான் பார்த்திங்கன்னா நிறைய பேபிஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா கையில் போடும்போதே இந்த வளையல் மாதிரிலாம் வந்து கோத்து கோத்தி விற்பாங்க. அது வந்து அந்த ஸ்மெல்லு நுகர்ந்தாலே வந்துட்டு அந்த வாமிட்டிங்லாம் ஸ்டாப் ஆகும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இதை வந்து பேபிஸ்க்கு கொடுக்கும்போது அளவுக்கு அதிகமாக கொடுக்கக்கூடாது, கொஞ்சமாக தான் வந்து உரசி கொடுக்கணும். இது அந்த உரை மருந்தெல்லாம் எப்படி கொடுக்கணும், எந்தெந்த பேபிஸ்க்கு எப்படி எப்படி கொடுக்கணுங்கிறத நான் லாஸ்ட்டாக வீடியோவில் சொல்லியிருக்கேன். ஸோ வீடியோ வந்து ஃப ஃபஸ்ட்லேருந்து பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் உங்களுக்கு தெளிவாக புரியும். நெக்ஸ்ட்டு உரை மருந்து என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா கடுக்காய். இந்த கடுக்காயுமே அப்படி தான் கொஞ்சம் உரசி கொடுத்தோம் அப்படின்னா பேபிஸ்க்கு வந்து அந்த வயிற்றில் உள்ள முக்கால்வாசி ப்ராப்ளம்ஸ் வந்து சால்வ் ஆகிடும். இந்த மலச்சிக்கல், வயிறு வந்து உப்பிட்டு கேஸ் இஷ்யூ கேஸ் இஷ்யூஸ் இருக்கிறது, அது எல்லாமே வந்து சரியாயிரும். நெக்ஸ்ட்டு உரை மருந்து வந்து பார்த்திங்க அப்படின்னா மாசிக்காய். இது எல்லாமே வந்து நல்லா ட்ரையாக தான் விற்பாங்க. இது எல்லாமே உங்களுக்கு வந்து naatumarunthu கடைகளில் வந்து கிடைக்கும். அப்படி இல்லைன்னா செட்டாகவே கூட உங்களுக்கு கொடுப்பாங்க. உரை மருந்து செட்டுன்னு சொல்லி கூட கடையில் விற்கிது. நீங்கள் கேட்டிங்கன்னா இது எல்லாமே உங்களுக்கு வந்து லிஸ்ட் அவுட் பண்ணி கொடுத்துருவாங்க. நெக்ஸ்ட்டு வந்து ஜாதிக்காய். இதையுமே உரசி கொடுத்தீங்க அப்படின்னா குழந்தைங்க வந்து வயிற்று பிரச்சனை இல்லாமல் நல்லா நிம்மதியாக வந்து தூங்குவாங்க. பசியும் அவங்களுக்கு நல்லா எடுக்கும். அது மட்டும் இல்லாமல் கேஸ் இஷ்யூ கேஸ் இஷ்யூஸ்லாம் வந்து அவங்களுக்கு இருக்காது. ஸோ இந்த மாதிரியான உரை மருந்தெல்லாம் நம்ம வீட்டிலே செஞ்சு கொடுக்கறது மூலயமா பேபிஸ்க்கு வந்துட்டு நிறைய ப்ராப்ளம்ஸ் ப்ராப்ளம்ஸ் வந்து நம்ம சால்வ் பண்ணிடலாம். நெக்ஸ்ட்டு வந்து சித்திரத்தை சுக்கு. அதாவது இந்த இஞ்சி, இந்த சுக்கு, இந்த மாதிரி இதெல்லாம் வந்து பேபிஸ்க்கு லைட்டாக நம்ம கொடுத்தோம் அப்படின்னா அவங்களுக்கு வந்து இந்த சளி தொல்லை, அந்த தொண்டையில் உள்ள பிரச்சனை, கோல்டெல்லாம் இருந்துச்சு அப்படின்னா நல்லாவே வந்து சரி பண்ணி கொடுத்துரும். நீர் கோக்கிறது, நம்ம வந்து குளிக்க வைக்கும் போது நீரெல்லாம் கோத்துருக்கும். அதுவே வந்து பேபிஸ்க்கு கொஞ்சம் தலை இதாக இருக்கும், பாரமாக இருக்கும். இந்த மாதிரி நம்ம செஞ்சு கொடுக்கும்போது கண்டிப்பாக அவங்களுக்கு வந்து அந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் சால்வ் ஆகிடும். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா கட்டி பெருங்காயம், மிளகு, பூண்டு, இது மூணுமே வந்து நம்ம வீட்டிலே இருக்கக்கூடிய பொருட்கள் தான். இதை வந்து லைட் லைட்டாக நம்ம உரசி கொடுக்கும்போது என்ன ஆகுது அப்படின்னா லைட்டாக நுணுக்கிட்டு கொடுக்கணும். இதெல்லாம் எப்படி கொடுக்கணுங்கிறத நான் சொல்கிறேன் லாஸ்ட்டாக. இதெல்லாம் நம்ம கொடுத்தோம், அதாவது ஃபஸ்ட்டு வந்து என்னென்ன உரை மருந்தெல்லாம் இருக்குங்கிறத நம்ம ஃபஸ்ட்டு இப்போ பார்த்துட்டோம். அதெல்லாம் எப்படி கொடுக்கணுங்கிறத நான் பின்னாடி சொல்கிறேன். இந்த மாதிரிலாம் கொடுக்கும்போது பேபிஸ்க்கு வந்து நல்ல செரிமானத்தன்மை வந்து உண்டாக்கும். மிளகெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய ஆன்டிபயோட்டிக் ப்ராப்பர்ட்டிஸ் இருக்குது. ஸோ பேபிஸ்க்கு கொடுக்கும்போது ரொம்பவே நல்லது. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா இதை எப்படி வந்து கொடுக்கணும் அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ இதுக்கு தேவையான பொருட்கள்லாம் பார்த்திங்கன்னா உரசுக்கள், அகல் விளக்கு, நல்லெண்ணெய், தாய்ப்பால், உரமஸ் உரசு மருந்து. அதாவது உரசு மருந்துங்கிறது தான் அந்த vasambu, ஜாதிக்காய், இந்த மாதிரி ஏதாவது ஒன்று. இப்போ தான் என்ன பண்ணணும்னா அந்த உரசுக்கல் வந்து உரசிட்டு அந்த பாலில் மிக்ஸ், தாய்ப்பாலில் மிக்ஸ் பண்ணி கொடுக்கலாம். அப்படி இல்லைன்னா நல்லெண்ணெயில் உரசி கூட கொடுக்கலாம். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா உரமருந்தை வந்து எப்படி கொடுக்கலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பிறந்த குழந்தைங்களுக்கு பதினாறு நாள்லேருந்து முப்பது நாள் கொடுக்கணும். அடுத்தது வந்து ஒன் மந்த் ஆயிடுச்சு அப்படின்னா ரெண்டு தடவை வந்து கொடுக்கணும். அதாவது ஃபஸ்ட்டு மந்தில் வந்து ஒன் டைம் தான் கொடுக்கணும். குளிக்க வச்சுட்டு பேபிஸை ஒன் ஃபஸ்ட் ஒன் மந்த்னா ஒரு தடவை கொடுக்கணும். செகண்ட் மந்த் ஆயிடுச்சு, அதாவது முப்பத்தி ஒரு நாள்லேருந்து அறுபது நாள்னால் ரெண்டு தடவை கொடுக்கணும். அடுத்து அறுபத்தி ஒரு நாள்லேருந்து தொண்ணூறு நாள் குழந்தையா இருந்தாங்க அப்படின்னா மூணு முறை வந்து கொடுக்கணும். இதுவே வந்து பார்த்திங்கன்னா ஆப்ஷனல் தான். நீங்கள் ரெண்டு தடவை கொடுத்தாலே போதும். ரொம்ப பேபிஸ் கக்கிக்கிட்டே இருக்காங்க, சாப்பிட்டதெல்லாம் வந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னா நீங்கள் மூணு தடவை கூட ஆட் பண்ணிக்கலாம். ஃபோர் மந்த் பேபியை ஃபோர் மந்த்துலேருந்து த்ரீ த்ரீ இயர்ஸ் பேபி வரைக்கும் இருந்தாங்க அப்படின்னா ஒரு முக்கால் சங்கு அளவுக்கு கொடுக்கலாம். அவங்க நல்லா பழகிட்டாங்க, அது மாதிரி உரம் மருந்து கொடுத்து பழகிட்டாங்க அப்படின்னா நீங்கள் ஒரு சங்கு வரைக்குமே வந்து இந்த உரை மருந்து வந்து கொடுத்துக்கலாம். எந்த சைடு எஃபெக்ட்ஸும் உங்களுக்கு கிடையாது.